ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல. நான் உள்ளுக்கு சிவன் ஆலயத்தில் அந்த நான் சமாதியை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்க இந்த அம்மன் ஆலயம். இந்த அம்மன் கிடக்கு தானே, அது வந்து ஜனாதிபதி இந்த மாலை. இந்த வியூ எப்படி இருக்குது, இந்த வேறு லெவலில் இருக்குது. இந்த இடம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நான் இப்போ முதல் முதலாக இந்த இடத்த நான் காட்டுறேன். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விது. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் கீரிமலை என்ற இடத்துல தான் நிற்கிறோம். என்னடா கீரிமலை நாங்கள் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். கீரிமலையில் இருக்கிற இந்து ஆலயங்களையும் மற்றும் கிராமங்களையும் தான் நாங்கள் இதை சுற்றி பார்க்குறோம். வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்கோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போய் கொண்டிருக்கிறோம். கீரிமலை வந்து இப்போ திருவிழா நடக்குது. என்னென்னா இந்த பாதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இங்கே அந்த பாதை விடி விடுவிக்கப்பட்டிருக்குது. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் தான், இதில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் தான் பயணிக்க முடியும். அங்கால போக இல்லாத அங்கால வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். ம் அப்படியே நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்கோ. அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு இந்து மயானம் ஒன்று இருக்குது கடற்கரைக்கு பக்கத்தில். நான் அதை நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கோ எப்படி இருக்குதுன்ட்டு. என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அதில் அந்த மூன்று வீடு மாதிரி கிடக்கு தானே, அது வந்து ஜனாதிபதியின் மாளிகை பாருங்கோ. அது ஃபுல்லாக அந்த மரங்கள் மறைச்சி இருக்கிறதால வடிவாக தெரியலை, அதை எடுக்க காட்டுறேன் பாருங்க.
இதுதான் அந்த அம்மன் கோயிலுக்கு செல்கிற அந்த பாதை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அம்மன் கோயிலுக்கு முன்னால் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் அம்மன் கோயில். ஒரு அற்புதமான காட்சி என்னென்னா கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது வேணுங்க இந்த அம்மன் ஆலயம். இந்த அம்மன் ஆலயத்துக்கு பேர் வந்து ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். பாருங்க எப்படி இருக்குதுண்டு பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. இங்கே வேலைப்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது பாருங்க. போடுற வார்டு இன்னும் முழுமையடையிலே அந்த புற நிர்மாணம் செய்து இன்னும் அப்படியே ஒரு ஒரு கொஞ்சம் வேலை வேலை நிறைய நிறைய வேலைப்பாடுகள் எல்லாம் இருக்குது. இப்படியே வாங்க அந்த கோயிலை நாங்கள் ஒரு சுற்றி பார்க்கலாம் உள்ளுக்கு என்னமா இருக்குண்டு. பாருங்க அந்த அந்த சில ஆலயங்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் சுற்றி வேற மதிலெல்லாம் கட்டி ஒரு அடைப்பாக இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து நான்கு பக்கமும் வழி வழி வழியாக இருக்குது. இதுதான் மூலஸ்தானம் பாருங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா முருகன் தனித்தனியாக இங்கே இருக்குது. ஆரம்பத்தில் வந்து பாருங்க எப்படி இருக்குது இந்த இடத்த. கடற்கரை சைட்டு வேறு லெவலில் இருக்குது. ஆ என்னடா அங்கே பாருங்கோ, இது வந்து நேவிக்காரர்கிட்ட வந்து துறைமுகம் கேம்புன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த வியூ எப்படி இருக்குது, அந்த வேறு லெவலில் இருக்குது. ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு ஜீவ சமாதி ஒன்று இருக்குது பாருங்க, குழந்தைவேல் ஜீவ சமாதி உண்டு. அந்த நான் சமாதியை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. உள்ளுக்கா போகலாமோ தெரியல, கேட்டெல்லாம் பூட்டி இருக்குது.
பாருங்க, குழந்தைவேல் சுவாமிகள் சிவாலயம், அதாவது ஈழத்து தமிழ் சித்தர் பீடம், கீரிமலை. இந்த சமாதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியுது, சிவலிங்கம் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. இப்படி நான் போவோம், அங்கால என்ன எங் என்னெல்லாம் இருக்குதுன்னு போய் பார்க்கலாம், பார்ப்போம். இப்படியே போனால் அங்காலேயும் நிறைய மடம் இருக்குது. என்ன மடம் என்ன தெரியல, போய் பார்ப்போம். இது சித்த சமாதி, அருளம்பலம் சுவாமிகளின் சித்த சமாதி. இது ஒரு சமாதி. முன்னுக்கு ஒரு சமாதி ஒன்று பார்த்து நாங்கள் என்னென்னா குழந்தைவேல் சமாதிகள். இங்கே பார்த்தீங்கன்னா அருளம்பலம் சுவாமி சித்த சமாதி. இங்கே வந்து சித்தர்கள் வாழ்ந்ததால தான் சித்தர்கள் வாழ்ந்ததாக இங்கே கூறப்படுகின்றது. அங்கே வந்து குழந்தைவேல் சமாதி, அந்த குழந்தைவேல் சித் குழந்தைவேல் சுவாமிகளின் அறப்பணி மன்றம் ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம் என்னமா இருக்குண்டு. இங்கே பாருங்க, இதுக்கேயும் ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது பாருங்க. இன்னும் சொல்ல போனாலே கொஞ்சம் ஒரு காடாக இருக்கிறதால வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. தனியாக தானே வந்திருக்கிறேன். ஆனால் சிவலிங்கம் இருக்குது பாருங்க. போகிறதுக்கு பாதை இல்லை போல் இருக்குது. அப்படி ம் சரி, நான் அப்படியே போயிட்டு முன்னே போய் பார்ப்போம் என்ன மாதிரி. இந்த இடத்துல பாருங்க, மேலே மாதிரி கட்டி மேலே ஒரு சிவலிங்கம் ஒன்று வச்சிருக்கணும். நான் வந்தது இப்போ பின் பின்பக்கமாக தான் வந்தேன் நான். என்னென்னா அந்த நாங்கள் அந்த முன்னுக்கு போய் பார்ப்போம் என்னமா இருக்குன்ட்டு. இங்கே படியெல்லாம் கட்டி வச்சிருக்கணும் பாருங்க. இதில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு வந்து பூசைகள் நடைபெறாதாம். என்னென்னா இப்போ நாங்கள் நேர்த்தி வச்சுட்டு வந்து அந்த நிறவுடம் ஒன்று இருக்குது. அந்த நிறவுடத்தில் எடுத்துக்கொண்டு போய் அந்த கடை தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து நூற்றி எட்டு தடவை தண்ணி ஊற்றினா நம்மளோட காரியங்கள் நிறைவேறும். அதோ ஏறி பார்க்கலாமா சிவபெருமானே. சரி, இங்கே பூசையெல்லாம் நடக்கிறது பாருங்க இந்த சிவலிங்கத்துக்கு. இதுக்கே ஒரு மட ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னு தெரியல. நான் உள்ளுக்க போகிற என்னென்னு போகிறேன்னு தெரியும் கிடக்கு. எல்லாம் ஃபுல்லாக காடு வளைய இருக்குது வேற. நான் இதில் ரெண்டு காட்டுறேன்.
இந்த இடம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நான் இப்போ முதல் முதல்ல இந்த இடத்தை நான் காட்டுறேன். இது வந்து கீரிமலை முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் இந்த சிவலிங்கம் எல்லாம் அமைந்திருக்கின்றது. அதோடு பார்த்திங்கன்னா ஜீவ சமாதிக்கு முன் பக்கமாக தான் இந்த சிவலிங்கம் அமைத்திருக்கிறார்கள். இது முன்னைய காலத்தில் வந்து இந்த கட்ட இது கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அப்படியே தொடர்ந்து போவோம், திருப்பி அந்த ஆலயத்துக்கு தான் போகிறோம். பாருங்க, வந்த பாதையால் அப்படியே போகிறோம். ஐயா வணக்கம்.
என்னுடைய பெயர் வந்து நகுல உமாபதி நகுல நவராஜ உமாபதீஸ்வர குருக்கள்.
ம்
இன்னும் சிறப்புகள் கணக்காக இருக்கின்றன.
என்னென்னா இந்த ஆலயத்தின் வரலாறு என்ன, இந்த ஆலயம் எப்படி வந்தது, இந்த கீரிமலை பெயர் வேற காரணம்
நான் கீரிமலை ஸ்ரீ மகாமுத்துமாரியம்மன் ஆலய பிரதம குரு. எனது பெயர் நகுல நவராஜ உமாபதீஸ்வர குருக்கள். நான் இந்த ஆலயத்தின் பிரதம குருவாக கடமையாற்றி கொண்டிருக்கேன். ஆதிநர்த்தாவும் பிரதம குருவாகவும் மகோத்சவ குருவாகவும் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இது எங்களுடைய பரம்பரை ஆலயம். இந்த நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து திரும்பி ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து இந்த கோயிலை புனருத்தாரணம் செய்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நவகுண்டம் போட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கேரளாவில் பாலகிருஷ்ண குருக்கள் ஐயா அவர்கள் தலைமையிலே அவர் பிரதம குருவாகவும் சர்வ போதகர் சாதகராகவும் அடியேனை பிரதம குருவாகவும் வைத்து நவகுண்டம் போட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பெரிதாக தை மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்தில் அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு இப்போ சற்று முன்னர் தான் மணவாள கோலம் நடைபெற்றது, மகா சங்காபிஷேகம் நடைபெற்றது. ஆலயத்திலே வந்து மாசி மகத்தை அண்டிய பன்னிரண்டு நாட்கள் மகோத்சவம் நடைபெறும். மாசி மகத்தில் அன்று தீர்த்தோற்சவம் நடைபெறும். அதை பன்னிரண்டு நாட்கள் மகோத்சவம் நடைபெறும் கொடியேற்ற திருவிழா. அதன் பின்பு இரண்டு நாள் பூங்காவன திருவிழா ஒரு நாள், கப்ப திருவிழா அடுத்த நாள் நடைபெறும். கப்ப திருவிழாவில் அன்று சாமி கடலிலே செல்வார். போட்டிலே மேளதாளங்கள் வாசிக்க கடற்கரையிலிருந்து கடல் அன்றுதான் இந்த ஆலயத்தின் மகிமையை பற்றி தெரியும் மக்களுக்கு. கடல் கொந்தளிப்பாக இருக்கும். அங்கே கடலிலே போட்டிலே அம்மாள் சென்று வருவார். அப்போது கடற்கரையிலிருந்து கப்பற்பாட்டு பாடுவார்கள். அதற்கு ஒரு பாட்டு இருக்கின்றது. அடுத்த நாள் பிராயச்சித்த அபிஷேகம், வைரமலையும் பதினைந்து நாட்கள் இங்கே மகோத்சவம் நடைபெறும்.
இருக்குதானே ஜீவ சமாதிகள், அது என்ன?
ஓம். இது வந்து குழந்தைவேல் சாமியாற்ற சமாதின்னு சொல்லி அமைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆமாம் ஆம்.
சிறிய காலத்திலிருந்து அது அமைக்கப்பட்டிருக்கின்றது.
எத்தனையாம் ஆண்டுலேருந்து
அது எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நூறு வருடங்களுக்கு முன்பு என்று சொல்லினோம்.
நூறு வருஷத்துக்கு முன்னே. பட் அங்கால சிவலிங்கம் ஒன்று இருக்குது தானே, அது அது என்னது?
சிவலிங்கம் வந்து அது தற்பொழுது கிட்டத்தட்ட தான் ஸ்தாபிக்கப்பட்டது.
ம்.
அதற்கு ஒரு சில காரணங்கள் உண்டு. இங்கே ராவணா ராவணாத்தினர் குடிகொண்டிருந்த வீதியெல்லாம் ஆட்கள் இல்லை. அப்போ மயிலிட்டியில் வந்து இருந்த ஆட்களை எல்லாம் குடியேற்றியாச்சு. மயிலிட்டியில் கடற்கரை துறைமுகம் ஒன்று இருந்தது, மீன்பிடி துறைமுகம்.
ம்.
இப்போ அதெல்லாம் பூட்டப்பட்ட நிலையிலே இதற்கு முன்னால் இந்த சிவலிங்கத்துக்கு முன்னால் ஒரு மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கு படையினர் முஸ்தீவு செய்தனர். அதனை தடுப்பதற்காகவும் எங்கள் தமிழ் மக்கள் இந்த நகுலேஸ்வரத்திலே அப்படி ஒரு துறைமுகம் வரக்கூடாது என்ற காரணத்திற்காகவும் அந்த சிவலிங்கத்தை ஸ்தாபித்து மக்கள் அதற்கு வந்து தண்ணி ஊற்றி கடலிலே நீராட்டி செல்கின்றார்கள். இது தற்பொழுது நடைபெற்று வருகின்றது.
அதுக்கு பூசை நடைபெறுகிறதா?
அது ஒவ்வொரு சில மக்கள் வந்து தங்களை நேர்த்தி கடன் இதென்று சொல்லி செய்து கொண்டு போகின்றார்கள்.
ம்.
பேர் வர காரணம், இந்தியாவில் இருந்து வந்த சோழ ராஜகுமார்த்தி மாருக மாருத புரவிகவல்லி இங்கே தங்கியிருந்து நகுல முனிவர் என்ற ஒருவர் இருந்தவர் இங்கே கீரிமலையிலே.
ம். ம்.
அவரின் சொற்படி இங்கே தவமிருந்து தியானங்கள் செய்து அவரின் முகம் நல்ல முகமாக மாறியது. கீரி முகம் குதிரை முகமாக இருந்தது. அவருக்கு நல்ல முகம் வந்த பின்புதான் இந்த மாவிட்டபுரம் என்ற கந்தசுவாமி கோயிலை கட்டிவிட்டார் என்ற ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்த கிராமத்திற்கு அதுதான் மாவிட்டபுரம் கீரிமலை ஒரு தொடர்பான ஆலயங்களாக இருக்கின்றது. அந்த மாருதப்புரவீகவல்லி வந்து ஏழு விநாயகர் ஆலயங்களை அமைத்தார் என்றும் கூறப்படுகின்றது முன்னோர்கள்.
நாங்கள் இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கீரிமலை சிவன் சிவன் ஆலயத்தில், நவு அதாவது நகுலேஸ்வரம் ஆலயத்தில் இங்கே வந்து திருவிழா நடை நடைபெறுகிறது. பாருங்க, பிரம்மாண்டமான முறையில் வந்து இங்கே மின்சாரங்களால் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. வரவேற்பு கோபுரமே வேறு லெவலில் செய்து வச்சுக்கணும். வந்து இது லைட்டுகளால் அந்த மின்குமல்களால் அலங்கரித்து ஒரு வித்தியாசமாக செய்திருக்கணும். அதோடு அந்த ராஜ கோபுரத்தை பாருங்கோ, பார்க்க பிரமிக்க வைக்க வைக்கிற அளவுக்கு அப்படி இருக்குது. ஆ உள்ளுக்க போவோம், என்னமா இருக்குதுன்ட்டு போய் பார்க்கலாம், பார்ப்போம்.
என்னென்றால் கோயிலுக்குள்ளே போயிடலாம். அப்புறம் நான் உங்களுக்கு நான் வழியால் நின்று காட்டுறேன். நேரம் இப்போது மாலை, அதாவது இரவு நேரம் ஆகிவிட்டது. பாருங்க, இரவு நேரத்தில் வந்து இந்த ஆலயம் எப்படி இருக்குதுண்டு.